ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பது சங்கீதம் அறுபத்தி எட்டாம் வசனம். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவரீர் நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். முப்பத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஆண்டவர் நல்லவர் என்பதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். எனவே யாருக்கு அவர் நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அங்கே தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். யாரெல்லாம் தேவனுக்கு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் நல்லவராய் இருக்கிறார். யாரெல்லாம் தேவனை தேடுகிறார்களோ அவர்களுக்கு அவர் நல்லவராய் இருக்கிறார். அப்படியானால் முதலாவது தேவனுக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே, அவருடைய வேதத்திலே, ஜெபத்திலே நாம் காத்திருக்கும் போது அவர் நமக்கு நல்லவராயிருந்து நன்மை செய்கிறார். இரண்டாவது, அவரை தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே எப்படி அங்கே தானியேல் தேடினானோ, தாவீது தேடினானோ, அதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அவருடைய சமூகத்திலே, வேதத்திலே, ஜெபத்திலே நாம் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே முதலாவது யாருக்கு அவர் நல்லவர் என்று சொன்னால், அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். இரண்டாவது, அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். மூன்றாவது, எழுபத்தி மூணாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார். அப்படியானால் மூன்றாவது யாருக்கு நல்லவர் என்றால் சுத்த இருதயமுள்ளவர்கள், பரிசுத்தம் உள்ளவர்கள், இருதயத்திலே மாசில்லாதவர்கள், இவர்களுக்கு தேவன் நல்லவராய் இருக்கிறார். இப்போ மூணு காரியம். ஒன்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நல்லவர். இரண்டாவது, அவரை தேடுகிறவர்களுக்கு நல்லவர். மூன்றாவது, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் நல்லவர். சரி, இப்போ நன்மை செய்கிறவர் யாருக்கு நன்மை செய்கிறார் என்று சொன்னால், ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. எனவே யாரெல்லாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ அவர்களுக்கு அவர் நல்லவராயிருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர் நல்லவராயிருக்கிறார். சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று சொல்கிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மை வழங்காதிரார். அப்போ உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறார். எனவே மூன்று காரியங்கள். ஒன்று, அவர் அவர் மீது அன்பு கூறுகிறவர்களுக்கு. ரெண்டாவது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு. மூன்றாவது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்விலே தேவன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள். நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுங்கள், அழைக்கப்பட்ட வாழ்வை வாழுங்கள். நீங்கள் உத்தமமாய் நடந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வார். தேவன் உங்களுக்கு நல்லவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு காத்திருங்கள், அவரை தேடுங்கள், சுத்த இருதயமுள்ளவராயிருங்கள். அப்போது தேவன் உங்களுக்கு நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.